Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அது என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா, என் பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச வந்து புல்லு முறுக்கு தான் வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டு அதை ஒரு பேப்பரில் போட்டு அந்த தண்ணி எல்லாமே வந்து இஞ்சிற அளவுக்கு நல்லா வந்து ஃபேன்லேயே நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து காய வச்சு அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நல்லா நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறைக்கணும், ரவை பக்குவத்தும் இருக்கக்கூடாது. அதை விட ஒரு அடுத்த சைஸில் ஒரு ரவை பக்குவத்தை விட கொஞ்சம் வந்து நைஸாக இருக்கணும். வந்து அரிசி ரொம்ப வந்து நைஸாக முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து நைஸாக வந்து அரிசி இருக்கக்கூடாது. அப்படி தான் இந்த புல்லு முறுக்குக்கு வந்து பதம் இருக்கணும், அரிசி பதம் வந்து. அந்த மாதிரி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதிலே அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 3/4 கப்பு வந்து உளுந்து வந்து போட்டுக்கிட்டேன். நம்மளுக்கு 3/4 கப்புலாம் தேவைப்படாது, 2 ஸ்பூன் தான் தேவைப்படும். ஏன் நான் இவ்வளோ சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா வந்து 2 ஸ்பூன் வந்து மிக்சியில் வந்து அரைப்படாது. அதனால் நான் வந்து இதை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்து நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன், வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதை வந்து ஒரு பேப்பரில் வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு போட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் வந்து மாவு வந்து அரைக்கணும். ரொம்ப வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. ஒரு ரவை பக்குவத்தை விட நெக்ஸ்ட் ஸ்டேஜில் தான் வந்து இந்த மாவு வந்து இருக்கணும். அதிலே வந்து நம்ம உளுந்து நான் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா சலிச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் இந்த மாவுல வந்து சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி வந்து 1 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து அரைச்சி அதையும் வந்து நான் சலிச்சு வந்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாவுக்கு தேவையான 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ஒரு அதிலே வந்து கொஞ்சோண்டு வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த பட்டர் வந்து, அது வந்து சேர்த்துக்கிட்டேன். பட்டர் சேர்த்துக்கிட்டா தான் இந்த முறுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அப்புறம் வந்து கட்டி பெருங்காயம் வந்து சுடுதண்ணியில் வந்து கரையிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் எடுத்து அதில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து மாவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இப்படி தான் வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கணும். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியமாக தான் இருக்கணும். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். மாவு வந்து பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப வந்து நைஸாக இருக்கக்கூடாது. ரவை பக்குவத்தை விட அடுத்த ஸ்டேஜ் தான் வந்து இந்த மாவு பக்குவம் வந்து இருக்கணும். பாருங்கள், பினியையில் இப்படி வந்து கட்டாய் கட்டாய் புல்லு மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட்டாய் கட்டாய் இந்த முறுக்கு வந்து விழுகும். பாருங்கள், உங்களுக்கு பிணியையிலே தெரியும் அந்த மாவு வந்து என்ன பக்குவத்தில் இருக்குது அப்படின்றது வந்து. இப்போ நான் எண்ணெயை சட்டியில் எண்ணெயை காய வச்சு நான் உங்களுக்கு பிணிஞ்சு காட்டுறேன். பாருங்கள், நல்லா ஒயிட் கலராக அந்த முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளவு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. என் பசங்களுக்கு வந்து இந்த முறுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா வந்து ஈவினிங் டைம் அவங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைம் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து இந்த முறுக்கை போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பாட்டில் எடுத்து சாப்பிட்டுட்டே வந்து இருப்பாங்க. ஏன்னா வந்து இது குட்டி குட்டியாக இருக்கும் அப்படின்றனால பசங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்படி கொடுத்தா வந்து ஒரு ஸ்நாக்ஸையோ எந்த ஒரு ஃபுட்டையுமே வந்து எப்படி கொடுத்தா வந்து சாப்பிடுவாங்க அப்படின்றது வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தான் நான் என் பசங்களுக்கு வந்து எந்த சாப்பாடை எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் என் பசங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடும் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். முறுக்கு வந்து நம்ம முழுசாக கொடுக்குறத விட நம்ம இந்த மாதிரி நான் வந்து செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா என் பசங்க வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வாட்டில் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. உள்ளே போகிறதே வந்து தெரியாது. பாருங்கள், நான் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன் வந்து புல்லு முறுக்கு. குட்டி குட்டியாக இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கும் வந்து. என் பசங்களுக்கு இந்த முறுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். அந்த முறுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். ரொம்பயும் வந்து ரொம்ப நேரம் ஆக வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வேலையெல்லாம் வந்து இழுக்காது இந்த முறுக்கு செய்கிறதுக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஒன் டைம் வந்து செஞ்சு கொடுங்க, அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து kitcha veedu channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் செஞ்சுட்டேன் முறுக்கு வந்து. பார்க்குறதுக்கு எவ்வளோ குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த முறுக்கு நல்லா ஒயிட் கலராக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் எவ்வளோ நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டேன் பாருங்கள். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து இதுதான் வந்து செஞ்சு கொடுத்தேன். பார்க்கவே எவ்வளோ குட்டி குட்டியாக எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள். முறுக்கு வந்து முழுசாக சாப்பிட்றதோட அந்த தூள் முறுக்கு தான் வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். என் பசங்களுக்கும் அப்படி தான், எனக்கும் அப்படி தான் வந்து பிடிக்கும். முழுசு முழுசாக சாப்பிட்றத விட இந்த குட்டி குட்டியாக இருக்கிற தூள் முறுக்குக்கு தான் வந்து நாங்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும் பாருங்கள்.